வணக்கம், இது Govin Blue Tarot. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, what blessings are coming for you, என்ன ஆசீர்வாதம் உங்களுக்கு வர இருக்குது பார்க்கலாம். இது வந்து குரூப் 1, இது குரூப் 2. டைமிங்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, கிளிக் பண்ணி பார்த்துக்குங்க. ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஜெனரல் ரீடிங் தான், இது பொதுவான ரீடிங். எல்லாருக்கும் பொருந்தும் அப்படிங்கிறதுல சில பேருக்கு பொருந்தும், சில பேருக்கு பொருந்தாது. பொருந்தினதை எடுத்துக்கோங்க, பொருந்தாததை தயவு செய்து தவிர்த்துருங்கள். வணக்கம் குரூப் 1. உங்களுக்கு என்ன பிளெஸ்ஸிங்ஸ் வர இருக்கு, என்ன ஆசீர்வாதம் வர இருக்கு? அல்லது இப்போ நீங்கள் வந்து ஒரு விஷயத்துலேருந்து வெளியே வரீங்களோ, இல்லை ஒரு விஷயத்தை தொடங்குறீங்க, அங்கிட்ட அப்படி என்ன இருக்கு, என்ன வேற ஏதேனும் நல்ல செய்திகள் இருக்கா, அல்லது நான் இப்போ சரியான பாதையில் போய்கிட்டு இருக்கேன், எல்லாம் ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இந்த இன்னைக்குள்ள வாசிப்பு. அது மட்டும் இல்லை, இது என்ன பிளெஸ்ஸிங்ஸும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஞாபகத்தில் இருக்கட்டும், இது பொதுவான ரீடிங் தான், எல்லாருக்கும் பொருந்தும் அப்படிங்கிறது கிடையாது. சில பேருக்கு பொருந்தும், சில பேருக்கு பொருந்தாது. பொருந்தினதை எடுத்துக்கோங்க, பொருந்தாததை தயவு கூர்ந்து தவிர்த்துருங்க. இவங்களை மட்டும் நம்ம கடைசியாக பார்க்கலாம். இவங்க நமக்கு ஏதேனும் ஆலோசனை அறிவுரை சொல்ல இருப்பாங்க. இவங்க நம்மளுடைய ஆரக்கிள் கார்டு, ஸோ இவங்க பார்க்கலாம். த டைம் வந்திருக்காங்க, presence, self awareness. The presence and self awareness அப்படிங்கிறது இப்போ அப்படிங்கிறது, ப்ரெசன்ஸ் அப்படிங்கிறது நான் இப்போ என்ன செய்கிறேன் அப்படிங்கிறதும், என்னை சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறதும் இவங்க சொல்ல வராங்க. ஆனால் அதில் ஒரு நல்ல ஒரு விஷயமும் இருக்குது. அதில் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா சுற்றி இதெல்லாமே வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் நடுவில் ஒரு அழகான ஒரு ஜேம், ஒரு பச்சை நிற ஜேம் ஒன்று தெரியுது, ஒரு வைரம் தெரியுது. ஸோ உங்களுக்குள்ள ஏதோ ஒரு, சரி பார்க்கலாங்க, நம்ம என்ன இவங்க என்ன செய்தி சொல்ல இருக்கிறாங்கன்னு பார்க்கலாம். சுற்றி வளரும் பொழுது you have to be self awareness. நம்ம வந்து சரியான பாதையில் இருப்போம், சரியான ஒரு நோக்கத்தில் போய்கிட்டு இருப்போம். ஆனால் நம்மளை அறியாமலே நமக்கு பின்னாடியோ அல்லது சுற்றி வேறு விஷயங்கள் ஏதோ வளருது, அல்லது ஏதேனும் ஒரு விஷயம் இருக்கு. சரி பார்க்கலாம். செல்ஃப் அவேர்னஸ் அப்படிங்கிறது சுயமாக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயமா சொல்றாங்க. உங்களுடைய முதல் செய்தி வந்து 2 ஆஃப் கப்ஸ். உங்களோட இரண்டாவது செய்தி 2 ஆஃப் வான்ஸ். 2 2 வந்திருக்கு உங்களுக்கு. இவங்களை இங்கே வச்சிடலாம். ஓகே, அண்ட் கடைசி செய்தி உங்களுக்கு 3 ஆஃப் கப்ஸ். என்ன ஒற்றுமைன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இங்கேயும் 3, 1 2 3 3. இந்த 3 ஆஃப் கப்ஸ் வந்து ஒன்றும் பெரிய சங்கடமான ஒரு விஷயம்லாம் இல்லை. 3 கார்டுமே ரொம்ப அற்புதமான ஒரு செய்தி தான் உங்களுக்கு வந்திருக்கிறாங்க. பட் இந்த ஹார்ட் ஆஃப் the reading தான் ரொம்ப முக்கியமாக நான் கருதுவேன். இந்த 2 ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது ஒன்று கூடுறதும் ஒன்று செய்கிறதும் ஒரு பார்ட்னர்ஷிப். அப்போ ஒரு சில பேர் வந்து இப்போ தொழில் ஆரம்பிக்கிறீங்க, தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து உங்களோட சேர்றதா இருக்கு. நானும் உன்னோட கை சேர்றேன் அப்படிங்கிற மாதிரியும் இங்க இருக்கு. ஆனா இது ஒரு ரொம்ப நல்ல செய்தியாக இருக்கு. ஏன்னா நீங்க என்ன முடிவுகள் எடுக்கிறீங்களோ அந்த இன்னொரு பார்ட்னரும் உங்களுக்கு ஒத்துழைப்பு தர்றதாக இங்க தெரியுது. நீ என்ன சொல்றியோ அதுக்கு நானும் சரிதான், எனக்கும் அது சரியா படுது அப்படிங்கிறது இங்க சொல்ல வராங்க. இது தொழில். இப்போ உறவு மத்தியிலும் பார்த்தீங்கன்னா 2 கைகள் சேர்றதும், 2 கைகள் ஒத்துழைப்பு கொடுக்கறதும், 2 கைகள் ஒற்றுமையாக இருக்கிறதும் இங்க சொல்ல வராங்க. அப்ப கடல் தாண்டி இருக்கிறவர்கள் ஆனா இப்போ திடீர்னு ஒரு சர்ப்ரைஸா உங்களுக்கு வர்றதும், அல்லது கடல் தாண்டி இருக்கிறவங்க இப்போ ஒன்னு சேர்றதுமாக இங்க சொல்ல வருது. அண்ட் 2 ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப அன்பான அந்யுன்யமான உறவாக தெரியுது. இங்க அவ்வளவுதான் இங்க சொல்ல வராங்க. இருந்தாலும் இங்கேயும் என்ன சொல்றாங்க, நான் இதுக்கு அப்புறம் வரேன். இந்த 3 ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது ஒரு சந்தோஷம், ஒரு குதூகலம், ஒரு கொண்டாட்டம். இது இரண்டாவது வெளியே போறது, பார்ட்டி பண்றது, சோஷியலைஸா இருக்கிறது. அப்ப இதுக்கு முன்னாடி ரொம்ப உள்ளேயே இருந்த நீங்க இப்போ வெளியே வந்து மற்றவர்களோடு உறவு வச்சிருக்கிறதும், அதாவது நல்ல உறவை தான் நான் சொல்றேன், ஆரோக்கியமான உறவை சொல்றேன், இருக்கிறதும், அதுல ஒரு மற்றவர்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதும் இருக்கு. இந்த தொழில் உத்தியோகத்துல இருக்கிறவர்கள் இப்பதான் நல்லா நெட்வொர்க்கிங் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. நெட்வொர்க்கிங்னா எனக்கு இதை பத்தி இவ்வளவுதான் தெரியும், இதை பத்தி எனக்கு இன்னும் நிறைய தெரியறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நெட்வொர்க் பண்ணணும். நெட்வொர்க்கிங் அதாவது லிங்க்டின் சோஷியல் மீடியால இருக்கிறது, அல்லது மற்றவர்கள் என்னுடைய தொழில் சம்பந்தமாக இன்னும் யார் யாரெல்லாம் அந்த தொழில் பண்றாங்க அவர்கள் கிட்ட போய் நீங்க வந்து நெட்வொர்க்கிங் பண்றது, ஆலோசனை கேட்கறது, அறிவுரை கேட்கறது, இதுலயும் ஒரு பார்ட்னர்ஷிப் இருக்கிறதாகவும் சொல்ல வருது. ஆனா மிகவும் நேர்மறையான ஒரு பார்ட்னர்ஷிப் தான். சரி, இவர் என்ன சொல்றாருன்னா 2 ஆஃப் வான்ஸ். அப்ப இங்க 1க்கு 2 ஆப்ஷன்ஸ் இருக்கிறதா சொல்ல வருது. 1க்கு 2 வாய்ப்புகள். ஒண்ணு, நீங்க ஏதோ ஒரு விஷயத்தை தேடி போறீங்க, இதை எடுக்கட்டுமா இதை எடுக்கட்டுமா அப்படிங்கிறதும், அல்லது உங்களை நோக்கி 2 வாய்ப்புகள் வர்றதாக இங்க இருக்கு. எதை எடுக்கிறது அல்லது எதை நம்ம வேண்டான்னு சொல்லலாம், இல்ல ரெண்டையுமே எடுத்தா சமாளிக்க முடியுமா அப்படிங்கிறது இங்க தெரிய வருது. குறிப்பிட்ட ஒரு சில பேர் இந்த குரூப் 1 தேர்ந்தெடுத்தவங்களுக்கு வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இங்க இருக்கிறதா சொல்ல வராங்க. நான் இவர்களை மட்டும் எதனால இந்த 2 ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இந்த டூ ஆஃப் வான்ஸ் வந்திருக்கிறாங்க குரூப் 1க்கு. எதனால இந்த குரூப் 1, ஐ மீன் எதனால இந்த டூ ஆஃப் வான்ஸ், என்ன செய்தி அல்லது என்ன ஆலோசனை, என்ன அறிவுரை அப்படிங்கிறத பார்க்கலாம். டூ ஆஃப் வான்ஸ், இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, நான் ஷஃபிள் பண்ணிடுறேன். டூ ஆஃப் வான்ஸ் வந்திருக்கிற, ஓகே வந்திருக்கிறாங்க. வா, உங்களுக்கு கிங் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கிறாங்க. ரொம்ப கவனமாக யோசிச்சு செயல்பட, சாரி நான் நினைக்கிறேன் நான் கேமரா ஷேக் பண்றேன்னு, மன்னிக்கணும். ஸோ இந்த கிங் ஆஃப் பென்டகிள்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு நல்லா யோசிச்சு திட்டம் போடுறது மட்டும் இல்லை, கவனமாக தன்னை கவனித்துக் கொள்கிறீர்கள் அப்படிங்கிறது தான் இங்க சொல்ல வருது. அப்போ இதுக்கும் இவர்கள் சொல்றதுக்கும் ஒரு ஒற்றுமை நிறையவே இருக்கு அப்படிங்கிறது தான். அப்ப நீங்க செல்ஃப் அவேர்னஸா இல்ல, இப்ப என்னை சுத்தி என்ன நடக்கிறதுங்கிறத நீங்க கவனிக்கல அப்படின்னா கவனிங்க அப்படிங்கிறதும், இப்ப நீங்க ஒரு தொழில் ஒண்ணு ஆரம்பிக்கிறீங்க, நம்மளை சுத்தி என்ன நடக்குது அப்படிங்கறது நீங்க அப்படியே அலட்சியப்படுத்திருப்பீங்க. அப்ப அந்த அலட்சியத்திலிருந்து வெளியே வந்து இந்த நெட்வொர்க்கிங் நான் சொன்னேன் இல்லையா, அந்த நெட்வொர்க்கிங்கை பண்ண ஆரம்பிங்க, இன்னும் வளருவீங்க அப்படிங்கிறது தான் இவங்க சொல்ல வராங்க. ஏன்னா கிங் ஆஃப் பென்டகிள்ஸ்ங்கிறது புத்திசாலி, ரொம்ப அறிவு, ரொம்ப கூர்மையானவர்கள், நல்ல அப்சர்வர்கள், நல்ல அப்சர்வ் பண்ணக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள். கிங் ஆஃப் பென்டகிள்ஸ் அப்படிங்கிறது சின்ன அளவுக்கு எனக்கு திறமை இருந்தாலும் கூட அது என்னால பெரிதாக உண்டாக்க முடியும் அப்படிங்கிறது தான் இவர்களுடைய நோக்கம். மறைமுகமாகவும் இவர்களோட நோக்கம், நான் சொன்னேன்ல ஒரு குரோத் இருக்குன்னு, அப்போ நீங்க இன்னும் வளர்ந்து வருவீங்க அப்படிங்கிறது உண்மைதான். ஏன்னா the king of பென்டகிள்ஸ்ங்கிறது குரோத் மட்டும் இல்ல, வளர்ச்சி மட்டும் இல்ல, பண ரீதியாகவும் ஒரு வளர்ச்சி இருக்கு. அப்போ உண்மையில நீங்க வளருவீங்க. அது எப்படின்னா நெட்வொர்க்கிங் மூலியமாக, மற்றவர்களிடம் ஆலோசனை கேட்கிறதோ, அறிவுரை கேட்கிறதோ, அல்லது வெளியே போய் மற்றவர்களிடம் ஆரோக்கியமான உறவு கொண்டாடுறதோ, அது மூலியமாக இங்க தெரிய வருது. ஸோ கடைசியாக இவர்கள் என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். Know your worth, the skunk spirit, know your worth. அப்போ உங்களுடைய worth, என்னுடைய பலம் என்ன, என்னுடைய தன்னம்பிக்கை என்ன, என்னுடைய அறிவு என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனா நீங்க அதை ரொம்ப அலட்சியப்படுத்திருக்கிறதா தெரியுது. அப்ப அதை தான் நீங்க உங்களுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. இப்ப இதுதான் நேரம், வெளியே போய் அதெல்லாம் கத்துக்கிட்டு நீங்க வந்தீங்கன்னா நீங்க செய்யற தொழிலோ அல்லது இப்ப நீங்க ஒரு சின்ன உத்தியோகத்துல இருக்கீங்க, அல்ல அதை பத்தி எனக்கு ரொம்ப தெரியாது, ஆனா நீங்க அமைதியா உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனா மற்றவர்களிடம் நீங்க பேச பேசதான் நீங்க இன்னும் அதுல வளர்வீங்க. அதே தான் இந்த தொழில் ரீதியாகவும். அப்ப தொழில்ல நீங்க ஒண்ணு ஆரம்பிக்க போறீங்க, இப்போ ஆன்லைன் பிசினஸ் ஆரம்பிக்கிறீங்க, பட் அதை எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல அப்படின்னா அப்ப அதுல போய் ஒரு ஆலோசனை கேட்டு செய்யறது தெரியும். அது தெரிந்த பிறகு you will know your worth அப்படிங்கிறது தான் இவங்க சொல்ல வராங்க. உன்னுடைய பலம் எவ்வளவு பெரிது அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்ல வராங்க. And know your worth அப்படிங்கிறது வந்து Things will start to grow அப்படிங்கிறது தான் சொல்ல வராங்க. இன்னும் அது வளரும் அப்படிதான் சொல்றாங்க. அண்ட் கிங் ஆஃப் பென்டக்கல்ஸ் வந்து உங்களுடைய நோக்கம் வந்து பணம், வளர்ச்சி, முன்னேற்றம், வெற்றி, இதுதான் முக்கியமா இவங்க சொல்ல வராங்க. அப்போ ஒரு நல்ல ஒரு முடிவை நீங்க எடுக்கிறீங்க, அந்த முடிவு உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கு. ஸோ குரூப் 1 தேர்ந்தெடுத்தவங்களுக்கு நல்ல முறையாக நீங்க போய்கிட்டு இருக்கீங்க. ஒரு பார்ட்னர்ஷிப் வருது, அந்த பார்ட்னர்ஷிப்ல இருந்து நிறைய கத்துக்குங்க, தெரியாததை கேட்டு நீங்க இது பண்ணுங்க. ஏன்னா கண்டிப்பாக பௌதிக ரீதியாக முன்னேற்றமும் வளர்ச்சி வெற்றியும் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. வாழ்த்துக்கள் குரூப் 1. வணக்கம் குரூப் 2. நீங்க குரூப் 2வை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. உங்களுக்கு என்ன பிளெஸிங்ஸ் வர இருக்கு, என்ன ஆசீர்வாதம் வர இருக்கு, இல்லை ஏற்கனவே நீங்க சில விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, அதுக்கு பிறகு ஏதாவது வெற்றி இருக்கா, எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதன் மூலியமாக ஏதாவது பிளெஸிங்ஸ் வர இருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஞாபகத்துல இருக்கட்டும், இது ஜெனரல் ரீடிங், பொதுவான ரீடிங் தான். சில பேருக்கு பொருந்தும், சில பேருக்கு பொருந்தாது. பொருந்தினதை எடுத்துக்கங்க, பொருந்தலை அப்படின்னா தயவு கூர்ந்து தவிர்த்துருங்க. சரி, இவர்களை மட்டும் நம்ம கடைசியா பார்க்கலாம். நமக்கு ஏதேனும் அறிவுரை ஆலோசனை சொல்ல இருப்பாங்க. நம்ம இவங்களை எங்க வச்சிடலாம். உங்களுடைய ஆரக்கிள் செய்தி என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். த ஜிஞ்சர் வந்திருக்காங்க. Manifesting personal power and retribution. The ginger அப்படிங்கிறது காலையில எழுந்தோடனே நம்ம வந்து சில பேர் நான் பார்த்துருக்கேன் ஜிஞ்சர் வாட்டர் குடிப்பாங்க, ஏதேனும் அதான் ஜஸ்ட் டிடாக்ஸ் பண்றதுக்கு. அப்ப ஏற்கனவே சில விஷயங்களை நீங்க வெளியாக்குறதும் தேவையில்லை எனக்கு அப்படிங்கிறது ஒதுங்கி வர்றதுமாக தெரியுது. நீங்க மேனிஃபெஸ்டிங் அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை ரொம்ப ஹோப்ஃபுல்லா இருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு இது சரியான ரீடிங்காக தான் இருக்கும்னு நான் நம்புறேன். ஏன்னா what blessing is coming in for you அப்படிங்கிறது என்ன ஆசீர்வாதம் உனக்காக வர இருக்கு. அப்போ மேனிஃபெஸ்டிங் அப்படிங்கிறது நீண்ட நாளாக ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க, ரொம்ப கனவு கண்டுட்டு இருந்திருப்பீங்க, எழுதி எழுதி வச்சிருந்திருப்பீங்க. ஓ அன்புள்ள அகிலமே, எனக்கு இது நடக்கணும், எனக்கு இது வேணும் அப்படிங்கிறதும், and personal power, you coming back to your power அப்படிங்கிறது இங்க சொல்ல வர்றாங்க. அண்ட் ரிட்ரிபியூஷனும் அதே மாதிரியான அர்த்தங்கள் தான். சரி, நம்ம இவங்களை எங்க வச்சிருவோம். இவங்க இப்படி சொல்லியிருக்காங்க, இருந்தாலும் சாரி உங்களுக்கு கார்ட்ஸ் தெரியுதா? இருந்தாலும் உங்களுடைய செய்திகள் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். டெரோட் செய்திகள் குரூப் 2, 3 ஆஃப் வான்ஸ். அதே தான் பாருங்க, இந்த 3 ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறது அப்ப ஏதோ ஒரு விஷயத்த நான் சொன்னது போல மேனிஃபெஸ்டிங், இப்போ ரொம்ப ஏக்கங்களோட ரொம்ப ஆசைகளோட இருக்கிறீங்க, இது நடக்கணும் அப்படின்னு ஒரு கனவு, ஒரு ஏக்கம், இது எப்ப வரும் அப்படிங்கிறதும் அதனுக்கு மறைமுகமாக சில திட்டங்கள் போடுறதுமாக தெரிகிறது. மூன்றாவது விஷயம், ஏதோ ஒரு வெற்றியை நோக்கி நீங்க போய்கிட்டு இருக்கிறதா தெரியுது. அதாவது இப்பதான் வெளிச்சத்தை நோக்கி போறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல வராங்க. அப்ப ஒரு நேர்மறையான செய்தி தான். இங்க உங்களுக்கு டேத் வந்திருக்கு. அப்ப அப்ப நான் முன்னாடி சொன்னது போல நீங்க ஒரு விஷயத்தை விலக்கி வைக்கிறதும் நீங்க அதுல இருந்து விலகி வர்றதுமாக தெரியுது. ஒரு சில பேர் வந்து மாற்றங்களை ஏற்றுக்கொள்கிறீர்கள். You are embracing the change அப்படிங்கிறது. நான் இனிமேல் இந்த மாதிரி ஒரு நபர் கிடையாது, நான் வந்து இப்போ புதுமையான ஒரு நபர் அப்படிங்கிறத சொல்ல வராங்க. ஒன்று. இரண்டாவது, உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு விஷயம் உங்களை விட்டு போயிருச்சு, அது திரும்பி இனிமேல் வர இருக்காது அப்படிங்கிறது தான் இவங்க சொல்ல வராங்க. இருந்தாலும் இங்க இன்னொரு செய்தி ஒண்ணு இருக்கிறதா தெரியுது. சரி, பார்க்கலாம். கடைசி செய்தி குவீன் ஆஃப் ஸ்வாட்ஸ். அப்ப பாருங்க, அந்த குவீன் ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படிங்கிறது உங்களுடைய ராஜ்யத்துக்கு நீங்க வரீங்க. அப்ப அந்த பர்சனல் பவர் அப்படிங்கிறதும் இங்கேயும் அதே தான். You are coming back to your power. ராஜாவா இருந்தாலும் சரி, ராணியாக இருந்தாலும் சரி, நீங்க உங்களுடைய பவருக்கு வரீங்க. அண்ட் கத்திய கையில வச்சிருக்கிறது என்னன்னா, இப்போ கவனமாக யோசிச்சு சில விஷயங்கள் எனக்கு வேணாங்கிறது நீங்க வெட்டி விடுறதும், எனக்கு இது வேணாம், நான் எதுக்கு சொல்லணும், நானே விலகிக்கிறேங்கிறதும் வருது. ரொம்ப புத்திசாலித்தனமாகவும் உங்களுடைய அறிவு கூர்மை இங்க தெரிய வருது. சரி, நான் உங்களுக்காக இந்த 3 கார்டுமே நான் கிளாரிஃபை பண்ண போறேன். இந்த குரூப் 2வை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு என்ன பிளெஸிங்ஸ் வர இருக்கு? அதுல 3 ஆஃப் வான்ஸ் வந்திருக்கிறாங்க. எதனால இந்த 3 ஆஃப் வான்ஸ்? ஓ சாரி, ஒரு நிமிஷம் இருங்க, கார்டு கீழே விழுந்துட்டு. Oh my gosh, Ace of Pentacles. நான் உண்மையில சொல்றேன், இந்த ஏஸ் ஆஃப் பென்டகிள்ஸ்க்கு பிறகு உங்களுக்கு டெத் கார்டு அப்படிங்கிறது ஒரு புது தொடக்கம், புது வாய்ப்பு, புது ஆசீர்வாதம். அப்ப இது எப்ப அமையுது அப்படின்னா, ஒரு விஷயத்தை, ஏன்னா the heart of the reading தான் ரொம்ப முக்கியம். அப்ப அந்த ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல நீங்க உண்மையில ஒரு விஷயத்துல இருந்து விலகி வர்றீங்க. இது வேண்டாம் அப்படின்னு வெட்டி விடுறதும், இல்ல அவர்கள் யாராவது உங்களை வேண்டாம் அப்படிங்கிறதும் அது வந்து ஒரு நேர்மறையான செய்தியா தான் இவங்க இங்க சொல்ல வராங்க. தயவு செய்து பொருந்தலைன்னா இதை தவிர்த்துருங்க. ஸோ அப்படித்தான் இங்க சொல்ல வராங்க. ஏன் இங்கேயும் பார்த்தீங்கன்னாலும் நீங்க அந்த விஷயத்தை வேண்டான்னு விலகி வந்து இப்போ உங்க பவர்ல இருக்கிறீங்க. என்னுடைய ராஜ்யம் தான், என்னுடைய வாழ்க்கையில நான் தான் ராஜா அப்படிங்கறது ஒரு லீட் எடுத்து நீங்க முன்னேறி போறதா தெரியுது. ஏன்னா இங்கேயும் ஒரு விஷயத்தை நீங்க வெளிச்சத்தை நோக்கி போறதா நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். அதுதான் இங்க இந்த ஏஸ்ங்கிறது ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வர இருக்கு, ஒரு பெரிய ஆசீர்வாதம் ஒண்ணு தேடி வர இருக்கு. அல்லது நீங்க ஒரு விஷயத்தை நோக்கி போறீங்க அப்படின்னாலும் அது உங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாக தெரிய வருது. எந்த டேத்தையும் நம்ம கிளாரிஃபை பண்ணிக்கலாம். மாற்றத்தை ஏற்றுக்கொள்கிறீர்கள், சில விஷயங்களை நீங்க மாறுறீங்க, மாத்திக்கிறீங்க அப்படிங்கிறது சொல்ல வருது. அப்ப நீங்க மாறுறீங்க, மாத்திக்கிறீங்கன்னா அப்ப பழைய விஷயங்கள் ஏதோ ஒண்ணு நீங்க விலகி வர்றதா சொல்ல வராங்க. இந்த குரூப் 2வை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இங்க டெத் கார்டு வந்திருக்கிறாங்க. What blessings are coming in for group 2? என்ன ஆசீர்வாதம் வர இருக்கு குரூப் 2க்கு? இங்க டெத் கார்டு வந்திருக்கிறாங்க. எதனால இந்த டெத் கார்டு? என்ன செய்தி, என்ன ஆலோசனை, என்ன அறிவுரை?
Okay, wow, the Hanged Man. அதே தான், ரொம்ப ரிஃப்ளெக்ட் பண்ணி பாஸ் பண்ணி யோசிச்சு ஒரு முடிவு எடுக்கிறதா சொல்ல வராங்க. த ஹேங்ட் மேன் அப்படிங்கிறது செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன். செல்ஃப் ரிஃப்ளெக்ஷனுங்கிறது சுயமா ஒரு விஷயத்தை யோசிச்சு எதெல்லாம் எனக்கு வேணும், எதெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறது தான் இங்க சொல்ல வராங்க. குறிப்பிட்ட ஒரு சில பேர் இன்னும் பிடிவாதமாக இருக்கிறீங்க, இதை என்னால விடவே முடியல, இதை என்னால மாத்திக்கவே முடியலன்னு இருக்கிறீங்க. மூணாவது விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, இதை நிறுத்தி வச்சிருக்கிறீங்க அப்படின்னா இதுக்கு நான் அப்புறம் வரேன், இதை நான் அப்புறம் யோசிக்கிறேன் அப்படிங்கிறது சொல்ல வருது. ஆனா இது என்னதான் நீங்க யோசிச்சாலும் குறிப்பிட்ட குரூப் 2வை தேர்ந்தெடுத்தவங்க வந்து நிறைய விஷயங்களை மாத்திக்கிறதாகவும் விலகி வர்றதாகவும் சொல்ல வராங்க. இன்னும் ஒரே ஒரு முறை நான் இந்த டெத் கார்டுக்கு என்ன கிளாரிஃபிகேஷன் தராங்க குரூப் 2வை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு. த டெத் கார்டு இருக்கு, என்ன செய்தி, என்ன அறிவுரை? த டெத் கார்டு வந்திருக்கிறாங்க, என்ன செய்தி அல்லது என்ன அறிவுரை? ஓகே, உங்களுக்கு ஒரு செய்தி வந்திருக்கிறாங்க, பார்க்கலாம். The Four of Pentacles. ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே செய்தி தான். இது நான் கொடுக்கவும் மாட்டேன், இதை நான் யாருக்காகவும் மாத்திக்க மாட்டேன், இது என்னுடையது அப்படிங்கறத தான் இவங்க சொல்ல வராங்க. அப்ப நீண்ட நாளாக ஒரு விஷயத்தை நீங்க போராடிக்கிட்டு இருந்த விஷயம், சில விஷயங்கள் உங்களை விட்டு போயிருச்சு. பட் சில விஷயங்கள் இன்னும் உங்க கையில இருக்கிறத இனிமேல நான் இதை யார்கிட்டயும் கொடுக்க மாட்டேன், இது என்னுடையது அப்படிங்கறது சொல்ல வராங்க. மறைமுகமா ஒரு சில பேருக்கு இது பேராசையா இருக்கு அப்படிங்கிறதும் அவங்க சொல்ல வராங்க. ஆனா அதன் பிறகு பாத்தீங்கன்னா இங்க குவீன் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்கிறாங்க. அப்ப குறிப்பிட்ட ஒரு சில பேர் வந்து உங்க பவர்ல இருந்து அதை விலக்கி வைக்கிறீங்க அப்படிங்கறத சொல்லுறாங்க. இருந்தாலும் இந்த குவீன் ஆஃப் ஸ்வாட்ஸையும் நம்ம பார்க்கலாம். அப்ப ஏதோ ஒரு புது வாய்ப்பு ஒண்ணு வருது, அந்த வாய்ப்புலயே வந்து நீங்க ஒரு முன்னேற்றத்தை எடுத்துட்டு போறதாகவும் வெளிச்சத்தை நோக்கி போறதாகவும் இங்க தெரியுது. ஒரு புது ஆரம்பம், புது தொடக்கம் தெரியுது. அப்ப எந்த தேவையோ அதெல்லாம் எடுத்துக்கிட்டு தேவையில்லாத விலகி வைக்கிறதாக இங்க சொல்றாங்க. இங்க நீங்க உங்க பவருக்கு வரீங்க, நான் என்னுடைய பவருக்கு வரேன், என்னுடைய வாழ்க்கைக்கு நான் தான் ராஜா, என்னுடைய வாழ்க்கைக்கு நான் தான் ராணி அப்படிங்கிறத சொல்றாங்க. த குவீன் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்கிறாங்க. குரூப் 2க்கு என்ன ஆசீர்வாதம் வருது? குரூப் 2க்கு அவர்களுக்கு குவீன் ஆஃப் ஸ்வாட்ஸ் என்ன ஆலோசனை, என்ன அறிவுரை? குவீன் ஆஃப் ஸ்வாட்ஸ். ஓகே, உங்களுக்கு ஒரு செய்தி வந்திருக்கிறாங்க. The lovers. Wow, okay. அப்ப இங்க வந்து ஒரு விஷயத்த ஒன்று கூடுது அப்படிங்கறத இங்க சொல்ல வராங்க. நான் சொன்னேன் இல்லையா, ஒரு விஷயத்த நீங்க விலக்கி வைக்கிறீங்கன்னு. ஏன்னா இங்க ஒரு மூணாவது நபர் தெரியுறாங்க. அப்ப அந்த மூணாவது நபரை தான் நீங்க விலக்கி வைக்கிறதா சொல்ல வராங்க. அப்போ உண்மையாகவே நீங்க யாரோட உண்மையா இருக்கிறீர்களோ அவர்களோட நீங்க ஒன்று சேர்றதும் அங்க ஒரு புது தொடக்கம் இருக்கிறதும் எனக்கு இது போதும் அப்படின்னு சொல்லி அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்றதும் இங்க சொல்ல வராங்க.
அதுதான் இங்க செய்தி. வேற இங்க ஒன்றும் பெருசா இங்க அவங்க எதுவும் சொல்ல விரும்பல. ஏன்னா இந்த குவீன் ஆஃப் ஸ்வாட்ஸ் நம்ம முன்னாடி சொன்னது போல you are cutting things out, இது எனக்கு தேவையில்லை அப்படிங்கிறது. இது ஒரு குறிப்பிட்ட பேருக்கு. இரண்டாவது குறிப்பிட்ட பேருக்கு வந்து இந்த உறவு எனக்கு வேண்டாம் அப்படிங்கறது ஒதுக்கி தள்ளிட்டு நீங்க உங்களுடைய பாதையில முன்னோக்கி போறதாக தெரிய வருது. ஆனா அதுலயும் இன்னொரு நபரோட தான் நீங்க போறதா சொல்ல வராங்க. இன்னும் ஒரே ஒரு முறை நான் உங்களுக்காக இந்த குவீன் ஆஃப் ஸ்வாட்ஸை கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். ஓகே, வந்திருக்காங்க செய்தி. என்ன செய்தி? The queen of wands. அப்போ அதே தான், ரொம்ப உண்மையாக நேர்மையாக இருந்து சில முடிவுகளை எடுக்கிறீங்க. ஏன்னா குவீன் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறது உண்மையானவங்க, நேர்மையானவங்க. அப்போ அந்த மாதிரி அப்போ எனக்கு என்ன இருக்கோ அதை நான் எடுத்துக்கிட்டு இனிமேல் நான் என்னுடைய வாழ்க்கையை அழகா உருவாக்கிக்கிறேன் அப்படிங்கிறது தான் இங்க சொல்ல வராங்க. அப்போ இங்கேயும் புது தொடக்கம் இருக்கு. எனக்கு என்ன இருக்கோன்னு அதை நான் எடுத்துக்கிட்டு போறேன், தேவையில்லாததை நான் விளக்கி வைக்கிறதாகவும் சொல்ல வராங்க. மொத்தத்துல ரொம்ப நல்ல செய்தியாக இருக்கு. நல்ல ஒரு ஆரம்பம், வெளிச்சத்தை நோக்கி போறீங்க. பெரிய வரப்பிரசாதமே உங்களுக்கு வந்து புது ஆரம்பம், புது தொடக்கம். இது தேவையில்லை அப்படிங்கிறத விலக்கி வைக்கிறீங்க, தேவையானதை மட்டும் எடுத்துக்கிறீங்க. அதுல ஒரு சமப்படுத்திக்கிறதா தெரியுது. இங்கேயும் எது தேவையோ அதை எடுத்துக்கிட்டு தேவையில்லாததை விலக்கி வச்சுட்டு புத்திசாலித்தனமாக எது எனக்கு அமையுதோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு வாழ்க்கையை அழகா அமைச்சு நீங்க முன்னோக்கி போறதாகவும் இங்கேயும் சொல்ல வராங்க. நல்லது. இந்த ஆரக்கிள் செய்தி இவர்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். Think on your feet, fox spirit. So the think on your feet அப்படிங்கிறது நீ அதுதான் முதல்ல சொன்னது போல கவனமாக யோசிச்சு திட்டம் போட்டு போறதாகவும், உங்களுடைய பவர்ல நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா கவனமாக நீங்க யோசிக்கிறீங்க. யாரோட ஆலோசனை இல்லாமல் நீங்க உங்களுடைய உள் உணர்வை கேட்டு அதன் பிறகு முன்னோக்கி போறதாக தெரிய வருது. அண்ட் 2 and 7 அப்படிங்கிறது 9 9 அப்படிங்கிறது நியூமராலஜியில் டாமினேட்டிங்காக இருக்கீங்க. அப்போ இந்த டாமினேட்டிங் அப்படிங்கிறது இவர்களை போல தான், உங்களுடைய பவர், நான் சொல்றது தான் இப்போ நடக்கும் அப்படிங்கிறது இங்க சொல்ல வருது. அப்போ இதுக்கு முன்னாடி நீங்க ரொம்ப என்ன சொல்றது, அமைதியா அப்படி இந்த கூண்டுக்குள்ளேயே இருந்து மற்றவர்களுக்காக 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 இருந்த நீங்க இப்பொழுது அந்த கூண்டிலிருந்து வெளியே வந்து எனக்கு என்ன தேவையோ அதை எடுத்துக்கிட்டு நீங்க ஒரு புது தொடக்கத்துக்கு போறதாகவும் புதிய மாற்றங்களை ஏற்றுக்கொள்வதற்காக போறதாகவும் இங்க சொல்ல வராங்க. And this time you're standing on your feet அப்படிங்கறத சொல்ல வராங்க. அப்ப நீங்க வந்து உங்களுடைய ஃபீட்ல நீங்க நின்று முன்னோக்கி போறீங்க. வாழ்த்துக்கள் குரூப் 2.